என் செல்ல குழந்தையே, நல்ல நாளில் உன்னை காண உன் தாயானவள் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உனக்கான சுப செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா முதலில் சொல்லும் பொழுது நீ நம்பாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் உனக்கு நடத்தி கொடுத்து விட்ட பிறகு நிச்சயமாக நீ நன்றி சொல்லாமல் போக மாட்டாய். நான் உன்னை விட்டு விடுவேனா? உன் வாழ்க்கையில் எதையும் நடத்தாமல் சென்று விடுவேனா? எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே நினைக்கின்ற உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கும் பொழுது நிச்சயமாக இன்று நான் உனக்கு கொண்டு வருகின்ற இந்த நல்ல செய்தியினை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, செவ்வாய்க்கிழமையின் விடியல் தெய்வங்களோடு உனக்கு விடுகின்ற இந்த விடியல் இன்று உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கப் போகின்றது. எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ காணப்போகின்ற விடியலாக இது உனக்கு இருக்கப் போகின்றது. இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும், ஏது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை சரியாக எதிர்கொண்டு உனக்கான நம்பிக்கையை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள நினைத்து விட்டாயானால் நிச்சயமாக இன்று உனக்கு நல்லது நடக்காமல் போய்விடாது. எவ்வளவோ சோதனைகளை தாண்டியும் எவ்வளவோ துன்பங்களை கடந்தும் இந்த வாழ்க்கையில் நீ ஒரு உச்சத்தை அடைய வேண்டி நிற்கின்ற இந்த நேரம் உன் தாயானவள் உனக்கு கை கொடுக்காமல் போய்விடுவேனா? இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தாமல் சென்று விடுவேனா? உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் உன் வெற்றியை நிச்சயமாக அங்கே உறுதி செய்யும். இனிமேல் யார் நினைத்தாலும் உன் வெற்றியை தடுத்து நிறுத்திவிட முடியாது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி இனிமேல் வருத்தப்பட்டு நிற்காமல், என்ன நடந்தாலும் நம் வராகியின் அருளால் தான் இவையெல்லாம் நமக்கு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் உனதாக்கிக் கொண்டாயானால் எந்த நொடியிலும் உன் வெற்றி உன் கைகளில் நிச்சயம் உண்டு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களை இன்று உன்னால் நடத்த முடியும். அஷ்டமி திதியும் நவமி திதியும் முடிந்துவிட்டது. இன்று நீ செய்யக்கூடிய காரியங்களை சரியாக உன்னால் செய்ய முடியும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும்.
எல்லா நேரங்களிலும் உனக்கான நல்ல நேரத்தை உன்னால் உருவாக்கிவிட முடியும் என்பது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய மாற்றம். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உன்னால் சாதிக்க முடியும். நீ நினைத்து விட்டால் அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனதாக்க முடியும். நீ என்னவாக வேண்டும் என்று நினைத்தாலும் அது உன் கைகளில் மட்டுமே இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, தன்னம்பிக்கை உள்ளவன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் தனதாக்கிக் கொள்வான் என்பதனை மறந்து விடாதே. அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு சில அனுபவங்கள் இங்கு ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கிறதல்லவா? அதனை உணர்ந்து கொண்டால் இந்த வாழ்க்கையின் பல உண்மைகளை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடைகளுக்கு பின்பும் தெய்வம் நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் என்று உணர்கின்றவன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் பெற்றுக்கொள்வான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. முயற்சி எடுப்பவர்கள் மட்டும் தான் நினைத்ததை அடைந்து விடுகின்றார்கள். முயற்சி செய்யாமல் இருப்பவர்கள் அந்த இடத்தில் எதையும் சாதிக்க முடியாமல் தோற்று போய் விடுகின்றார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. என் குழந்தையே, வாழ்க்கை வலிக்கும். ஆனால் வலிக்காதது போன்று சிரித்து கொண்டே வாழ வேண்டும். அவ்வளவுதான். கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் நம்மை வாழ வைக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த இடத்தில் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நீ இருந்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு மறக்க முடியாத பேரதிர்ஷ்ட நாளாக மாறும் என்பதனை மறந்து விடாதே. சூழ்நிலைகள் மாறும் பொழுது நிச்சயமாக அத்தனையும் மாறும். மனிதனின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் மாறும். அதனால் யாரையும் திருத்த வேண்டும் என்று சொல்லி இங்கு உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, திட்டமிடுதல் வாழ்க்கையில் மிகவும் அவசியம்தான். ஆனால் அதற்காக அளவுக்கு அதிகமாக திட்டமிட்டு கொண்டிருக்காதே. வாழ்வின் அற்புதமான தருணங்கள் பெரும்பாலும் திட்டமிடாமல் நடப்பவைதான். சட்டென்று ஒரு நொடியில் நடந்த விஷயங்கள் எத்தனையோ இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நிம்மதி இல்லை என்று வருத்தப்படாதே. நல்ல மனிதர்களுக்கு எப்பொழுதுமே அந்த நிம்மதி கிடைப்பது கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய முதல் வெற்றி இந்த வாழ்க்கையில் என்ன தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது.
உன் மீது உனக்கு இந்த மூன்றும் இருந்துவிட்டாலே இது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பதனை நீ மறந்து விடாதே. எங்கெங்கோ யாரிடத்திலோ எதையும் தேடி அலையாதே. உன்னிடத்தில் இருப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. காயம் இல்லாமல் கனவுகள் காணலாம். ஆனால் வலி இல்லாமல் ஒருபோதும் வெற்றிகளை காண முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதும் தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது எனக்கு பொன் வேண்டாம், எனக்கு பொருள் வேண்டாம், பொறாமை குணம் எனக்கு வேண்டாம், பொய்யான உறவுகள் என்னை சுற்றி வேண்டாம், போதும் என்ற மனது மட்டும் எனக்கு கொடுத்து விட்டால் போதும் என்று தெய்வத்திடம் கேட்டுப்பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை விடவும் பல நல்ல விஷயங்களை உனக்கு கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். என் குழந்தையே, எந்த இடத்திலும் பணிந்து செல். உன் தகுதியை அது உயர்த்தும். அதுபோல எந்த இடத்திலும் நீ துணிந்து சென்றால் உன்னுடைய திறமையை அது உயர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு வாழ்க்கை என்பது ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையாக இருக்கும் பொழுது அது நன்றாக அமைவதற்கு காரணமாக அவர்களின் பெற்றோர்கள் நல்லபடியாக இருந்துவிட்டால் முதல் பாகம் அவர்களுக்கு நன்றாக இருக்கும். இரண்டாவது பாகம் அவர்களின் கணவரை பொறுத்து நன்றாக இருக்கும். மூன்றாவது பாகம் என்பது அவர்களின் பிள்ளைகளை பொறுத்து நன்றாக இருக்கும். ஏனென்றால் பெண் எப்பொழுதுமே தனக்காக வாழ்வதில்லை. இது போலத்தான் ஒரு ஆண்மகனும் எந்த ஒரு சூழ்நிலையும் அவர்களை சார்ந்தவர்களை பொறுத்துதான் அவர்களுக்கு அந்த வாழ்க்கை அமைகின்றது. எப்பொழுதுமே தனக்காக வாழ்ந்ததில்லை என்றே சொல்லிவிடலாம். இதுபோன்று ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற திறமைகளும் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற நம்பிக்கைகளும் வெளிவரும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு விதமான சந்தோஷங்களை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. அதனால் வாழவிடாத ஆணவத்தை விட்டுவிட்டு வாழ்க்கையில் கிடைக்கின்ற அனுபவங்களை நீ சரியாக பெற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்திலும் நேர்மையாக இருக்க பழகு. நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் மற்றவர்களை நீ ஏமாற்ற பழகாதே.
உனக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நிச்சயமாக எந்த இடத்திலும் நீ யாரையும் ஏமாற்றி அந்த வெற்றியை பெற வேண்டும் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. இந்த வாழ்க்கை உன்னை ஒருபொழுதும் உன்னை விட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொள். காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர இந்த கோபம் கிடையாது. அதனால் கோபத்தை விட்டுவிட்டு நல்ல நாளில் தெய்வத்தை சரணடைந்து விடு. தெய்வமே கதியென்று நின்றுவிடு. இறைவா உன்னையே சரணடைந்தேன் என்று நீ நின்று விட்டாயானால் போதும். அத்தனை தெய்வங்களினுடைய ஆசிகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்வாய். முதலில் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சலசலப்புகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உன்னையே ஒரு அறியாமல் உனக்குள் ஒரு தெய்வ சக்தி நடமாடுவதை உன்னால் உணர முடியும். எதற்கெடுத்தாலும் கோபம் கொண்ட உன் மனது எல்லா விஷயங்களையும் சிந்திக்க ஆரம்பிக்கும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றி அது யோசிக்க தொடங்கும். எதுவானாலும் நாம் சற்று பொறுமையாக எதிர்கொள்வோம் என்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வரும். இதையெல்லாம் தான் உன் அம்மா உனக்கு நான் என்னாலும் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். எதிரியாக எதிரில் நிற்பவனை கூட மன்னித்து விடலாம். ஆனால் துரோகியாக உடன் நிற்பவனை ஒரு பொழுதும் மன்னிக்க முடியாது. அதற்காக அவனை பழிவாங்க வேண்டாம். அவனை நீ எதுவுமே செய்ய வேண்டாம். மௌனமாக அவனை விட்டு விலகிவிடு. தானாகவே நிச்சயமாக இதையெல்லாம் எண்ணி இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் வருந்த வேண்டிய நிலை வரும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கை யாரையும் எப்படியும் உன் முன்னால் நிறுத்தலாம். ஆனால் நீ எப்படி இருக்கிறாய் என்பதை பொறுத்து அது மாறும். உன்னுடைய எண்ணம் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி இந்த வாழ்க்கையில் உயர்ந்து விடலாம். உன்னுடைய எண்ணம்தான் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, வாழ்க்கை கடினம் அல்ல, வாழ்வதும் கடினமானது அல்ல. ஆனால் சுற்றியுள்ள மனிதர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம் என்று சொல்கின்றாயல்லவா? யாரையும் கணக்கில் கொள்வதுதான் அத்தனைக்கும் காரணம். இனிமேலாவது எதையும் கண்டு கொள்ளாமல் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தருகின்ற நன்மைகளை தேடு. இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கற்றுக் கொடுத்தது ஒன்றுதான். வெறுப்பவர்களை ஒருபோதும் தேடாதே. அதே நேரத்தில் உன்னை விரும்புபவர்களை ஒருபோதும் விட்டு விடாதே.
இதை நீ சரியாக செய்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கும் அத்தனை அன்பினை அள்ளி அள்ளி கொடுக்கும். நீ விரும்புகின்ற சந்தோஷங்களை நிறைவாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள உளிகள் தேவையில்லை. பலர் செய்யும் ஏளனமும் சிலர் செய்யும் துரோகமும் போதுமல்லவா? இவர்கள் இத்தனை நாளும் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். துரோகத்திற்கு நன்றி சொல்லத்தான் வேண்டுமல்லவா? நீ ஒரு மூலையில் முடங்கி கிடந்த உன்னை துரோகங்கள் பலவற்றை காண வைத்து உன்னை விழிக்கச் செய்து நீ நல்ல நிலையை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு பக்குவத்திற்கு உன்னை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படியானால் இந்த நேரம் இந்த நிலையை உன் வாழ்க்கையில் நீ நிறைவாக அடைய வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்காக இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு தருணங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் உனக்கு நல்லது நடந்தே தீரும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை உனக்கு கொடுத்தே தீரும். என் குழந்தையே, ஏமாளியாக இருப்பதை பற்றி கவலைப்படாதே. ஏனென்றால் ஏமாளி ஏமாந்து போவானே தவிர ஒரு பொழுதும் வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்ற மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள். நீ உடைந்து அழும்பொழுது நிச்சயமாக உனக்குள் ஒரு எண்ணம் தோன்றும். எனக்காக யாரும் இல்லை வருத்தப்பட என்று நீ நினைக்கலாம். ஆனால் எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற இந்த தாயை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் துன்பங்கள் இல்லை என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய மனதால் நீ வலிமை கொண்டாயானால் உன்னை வீழ்த்துவதற்கு இங்கு யாரும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இந்த நாளில் உன் முதலாவது அடியை எடுத்து வை. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.